அருள்மிகு சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி வட்டம் மணல்மேல்குடியில் இருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் சிற்றலை வடக்கு புதுக்குடி கிராமத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில்.
கூவும் குயில் பாட்டிலே குமரன் பெயர் கேட்குதே, தாவி வரும் காற்றிலே வேதம் யாவும் வாழ்த்துதே, வானம் பூமி போற்றுதே. கூவும் குயில் பாட்டிலே.
50 ஆண்டுகளுக்கு முன் வடக்கு புதுக்குடி கிராமத்தில் வசிக்கும் தங்கவேல் என்பவர் கனவில் வேலன் பால வடிவத்தில் தோன்றி, என்னை தேடி பழனி வருகிறாய், உன்னை தேடி நானே வருகிறேன் என்று சொல்லி இருக்கும் இடத்தையும் தொட்டில் கட்டும் மஞ்சமினா மரத்தையும் காண்பித்து, என்னை நம்பி வரும் அடியவர்க்கு குழந்தை பாக்கியத்தை தருவேன் என்று அருளினார். ஊர் மக்கள் ஒன்று கூடி கடற்கரை ஓரமாக முருகப்பெருமானுக்கு கோயில் எழுப்பினர்.
அலைகளும் கொஞ்சம் செந்தூரில் ஆணழகை பார்த்தாடுதோ, மலை வளர் கந்தன் சிங்காரம் பார்த்த பின்னே பூ பூக்குதோ, மாலவையில் பொன்மேனியை ஆசைப்பட்டு ரசிக்கிறதோ, தென்பழனி தென் சாரலில் கூவும் குயில் பாட்டிலே குமரன் பெயர் கேட்குதே, தாவி வரும் காற்றிலே வேதம் யாவும் வாழ்த்துதே, வானம் பூமி போற்றுதே.
இக்கோயில் வாயிலில் கடல் அலை வந்து மோதி செல்கிறது. சுனாமி வந்தபோது கூட இந்த பகுதியில் எந்த சேதமும் ஏற்படவில்லையாம்.
படகுகள் கோயில் வாசலில் நிறுத்தப்பட்டுள்ளன. ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் திருவிழா நடைபெறுகிறது. பங்குனி உத்திரம் அன்று தெப்ப திருவிழா நடைபெறும். பொதுவாக தெப்பம் என்றால் தெப்ப குளத்தில் தெப்ப திருவிழா நடைபெறும். ஆனால் இங்கு தெப்ப திருவிழா கடலில் நடைபெறுகிறது. முருகப்பெருமான் கடலில் தெப்பத்தில் வலம் வருகிறார். இங்கிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஜெகதாபட்டினம் வரை கடலில் தெப்பம் சென்று வருவது வேறு எங்கும் பார்க்க முடியாத அபூர்வம்.
கூவும் குயில் பாட்டிலே குமரன் பெயர் கேட்குதே, தாவி வரும் காற்றிலே
திருமுருக கிருபானந்த வாரியார் 3 முறை இத்திருத்தலம் வந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்துள்ளார்.
கூவும் குயில் பாட்டிலே குமரன் பெயர் கேட்குதே.
குழந்தை இல்லாதவர்கள் இங்கு வந்து குழந்தை வேலனை வணங்கி மஞ்சமினா மரத்தில் தொட்டில் கட்டினால் குழந்தை பிறக்கும் என்பது ஐதீகம்.
வேல் முருகா வேல் முருகா வினைகள் தீர்க்க நீ வருவாய். மால் மருகா மால் மருகா மயிலில் ஏறி நீ வருவாய். வேல் முருகா வேல் முருகா வினைகள் தீர்க்க நீ வருவாய். மால் மருகா மால் மருகா மயிலில் ஏறி நீ வருவாய். நாளும் ஓடும் தேரோட்டம், கோயில் வாசல் பெரும் கூட்டம், கந்தன் மேனி பூந்தோட்டம் காண காண கொண்டாட்டம். நாளும் ஓடும் தேரோட்டம், கோயில் வாசல் பெரும் கூட்டம், கந்தன் மேனி பூந்தோட்டம் காண காண கொண்டாட்டம். தேனில் வார்த்த சிலையாட்டம், முருகன் கோலம் தேனோட்டம், அடிமையாச்சு திருக்கூட்டம். தேனில் வார்த்த சிலையாட்டம், முருகன் கோலம் தேனோட்டம், அடிமையாச்சு திருக்கூட்டம். வேல் முருகா வேல் முருகா வினைகள் தீர்க்க நீ வருவாய்.
இந்த கிராமத்தில் வசிக்கும் 2 பெண்கள் பிள்ளை வரம் வேண்டி மஞ்சுமினா மரத்தில் தொட்டில் கட்டி குழந்தை வேலரை வேண்டிக் கொண்டார்கள். அவர்களுக்கு குழந்தை பேறு உண்டாயிற்று.
மயிலில் ஏறி நீ வருவாய்.
யோகம் சேர்க்கும் விழியோட்டம், தீமை நீக்கும் வேலோட்டம்.
ஆண்டுதோறும் பழனிக்கு பாத யாத்திரை செல்லும் இவ்வூர் மக்கள் மீன்பிடி தொழிலை செய்து வருகின்றனர்.
விழியோட்டம், தீமை நீக்கும் வேலோட்டம், குமரன் சிரிப்பு உயிரோட்டம், கோடி மின்னல் சதிராட்டம், தோகை விரிக்கும் மயிலாட்டம், மலையை சூழ்ந்து ஒயிலாட்டம்.
இயற்கை எழில் கொஞ்சும் கடற்கரை ஓரம் அமைந்துள்ள அருள்மிகு சிவசுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு வாருங்கள், குழந்தை வேலன் அருளை பெறுங்கள் என அன்புடன் வேண்டுகிறோம்.
வேல் முருகா வேல் முருகா வினைகள் தீர்க்க நீ வருவாய். மால் மருகா மால் மருகா மயிலில் ஏறி நீ வருவாய். வேல் முருகா வேல் முருகா வினைகள் தீர்க்க நீ.